நண்பர்களே வணக்கம். இனி நம்ம வீடியோப்பில் வந்து பார்த்தீங்கன்னா தரமான ஒரு ஜெர்சி கிராஸ் சினை மாட்டோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். நல்ல ஒரு கறவை வர்க்கமான மாடாக விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் மாட்டோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்குது அப்படிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். இந்த மாடு விவசாயிக்கிட்ட விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நல்ல செவலையில் நல்ல ஒரு முகலட்சணமான மாடுங்க. சிந்து ப்ளஸ் ஜெர்சி கிராஸ் மாடுங்க. பல் வந்து பார்த்திங்கன்னா பல்லு சேர்ந்துருச்சு. ஈத்து வந்து பார்த்திங்கன்னா மூன்றாவது ஈத்து மாடுங்க. ரெண்டு கன்று போட்டிருக்குதுங்க. இப்போ போட போகிற கன்று மூன்றாவது கன்று அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நல்ல எலும்பு கணத்தில் நல்ல நீரேத்தத்தில் இருக்குதுங்க. மாடு பார்த்தா வந்து பார்த்திங்கன்னா மூன்றாவது ஈத்து மாடு மாதிரி தெரிலங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல தரத்தில் இருக்குதுங்க. ஒன்பது மாதம் சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்றுனா ஒரு பத்துலேருந்து இருபது நாள் வரைக்கும் டைம் இருக்குது அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. மடி தோல் உசுலாக ஃபுல்லாக இருக்குது. கன்று போட்டோம்னா நல்லா மடி வைக்கும். ரெண்டாம் நீத்திலே நல்லா அதிக கறவைத்திறன் கறந்த மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா அதை விட வந்து இப்போ கறவைத்திறன் அதிகமாகவே எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. மாட்டில் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடுங்க. கொம்பு டைப்பில் நல்ல ஒரு முகலட்சணமான மாடுங்க. காட்டு மேய்ச்சலுக்கு வீட்டு வரப்புக்கு ஏற்ற ஒரு பக்காவான மாடாக இருக்குங்க. இந்த மாட்டோட கறவைத்திறன் இரண்டாவது ஈத்தில் ஏழு ஏழு பதினாலு லிட்டர் கறவைத்திறன் கறந்த மாடு. இந்த ஈத்துலேயும் தாராளமாக அதே கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஒரு லிட்டர் கூட பதினஞ்சு லிட்டர் வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கறவை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மடியெலாம் வந்து பார்த்தீங்கன்னா தோல் உசுல இழுத்தே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காமிச்சிருப்பாங்க. கண்ணு போகிற டைமில் நல்லாவே மடி வைக்கும். கறவையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினாலு பாஞ்சு லிட்டர் கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம் தாங்க. குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையே கிடையாது. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுங்க. தண்ணி தேவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை ரூபாய் ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருக்காங்க. தேவையான மட்டும் வீடியோ இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு அனுப்புங்க. விலை கண்டிப்பாக இதுலேருந்து அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இப்போ வேணால் மடி இல்லாமல் இல்லை, கண்டிப்பாக கண்ணு போகிற டைமில் ஃபுல்லாக மடி எடுக்கும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா பெரம்பலூர் மாவட்டம் வேப்பந்தட்டை வட்டம் பூலாம்பட்டி என்ற கிராமத்தில் இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. தேவைன்றவங்க காணப்படுங்க. விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. ஒரு ஜெர்சி கிராஸில் ஒரு பதினாலு பதினஞ்சு லிட்டர் கறவைத்திறன் ஆவரேஜாக வேணும், நல்லா ஃபேட் வரணும் பால் வந்து அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடையிலும் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும் பாலாகட்டும் விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மாட்டோட உரிமையாளர்கள் என்ன சொல்லுவாங்க தான் நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ஒன்று கூட நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.